Thank you so much Vetri sir. இவங்க சொல்லும் போது அந்த பொண்ணா வடச்சென்னையில நடிச்சிருக்கேன், அடுத்தடுத்த இடம் சாரோட படங்கள்லாம் ஜென்ஸ் டாய்லெட் மாதிரி பொண்ணுங்களுக்கு வாய்ப்பே இருக்காது, வெறும் ஜென்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. இதுல நான் நடிக்கல, அவங்க என்ன ஏன்னா கண் ஒரு வாட்டி தான் சிமிட்டணும், செகண்ட் டைம் சிமிட்ட கூடாது, சிமிட்டலாமா என்னன்னு யோசிக்கணும். ஓகே ஓகே அவ்வளவு மட்டும் பண்ணிக்கிறேன். Thank you press media, நீங்களா கரெக்டாக அட்டெண்டன்ஸ் போட்டீங்க, நன்றிகள். ஃபர்ஸ்ட் வர்ஷா மேம்க்கு நான் thanks சொல்லிக்கிறேன். அவங்க வடச்சென்னை ஒர்க் பண்ணும்போது சொன்னாங்க, நான் படம் பண்ண கண்டிப்பா நீங்க இருப்பீங்க சரண்யான்னு சொன்னாங்க. நான் நினைச்சேன் சரி எல்லாரும் சொல்றாங்க, டென் இயர்ஸ் சினிமால கேட்டோம், அவங்களும் அதான் சொல்றாங்கன்னு விட்டேன். ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி கூப்பிட்டாங்க. அவங்க கால்லாம் பண்ண மாட்டாங்க ஜென்ரலா, மெசேஜ் மட்டும் இருந்தா நான் எப்பயாவது ஃபாலோ பண்ணிட்டே இருப்பேன். படம் பண்றீங்களா மேம், will tell you Saranya அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மைலி போடுவாங்க. அப்புறமா ஒரு நாள் கால் பண்ணாங்க, ஆஃபீஸ் போனேன். நான் ஆஃபீஸ் அட்மாஸ்பியர் பார்த்தோன்னே ஆஃபீஸ் போட்டாங்க போல, ப்ராப்பர்ட்டிலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனேன். மேல இருந்து வந்தாங்க, உட்காந்துட்டு, ஆ ஷைனா நம்ம ஒரு படம் பண்ண போறோம், ஆ ஓகே, கண்டிப்பா அதுல நீங்க இருக்கீங்க, வெற்றி சார் இப்போதைக்கு பண்றாரு, நீங்க இருப்பீங்க, அவ்வளவுதான், எதுவும் சொல்ல. ஆனா நீங்க ரிஹர்சல் பண்ற மாதிரி இருக்கும், வர்ற மாதிரி இருக்கும், எனக்கு நிறைய எல்லாம் ஆக்ட் பண்ண வேணாம், ஜஸ்ட் நீங்க வரணும், ஆஹ் நீங்க பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், பண்ணிடுங்க, அவ்வளவுதான். நான் வெளில போயிட்டு யோசிக்கிறேன், ஆஹ் ஒரு ஆஃபீஸ்ல ஜென்ரலா கால் வருது வேற, ஒரு பொண்ணு ஒரு படம் பண்றாங்க, அவ்வளோ வருஷம் கழிச்சு ஞாபகம் வச்சு கூப்பிடுறாங்க, அதுக்கே நான் உண்மையா ரொம்ப thanks சொல்லணும். நான் நிறைய ஃபாலோ பண்ணல, அவங்க எனக்கு எதுவுமே பண்ணல, அழகா கூப்பிட்டாங்க, வாய்ப்பு கொடுத்தாங்க, ரொம்ப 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 thanks. அப்புறம் வெற்றி சாருக்கு thanks சொல்லணும். Thank you so much Vetri sir. இவங்க சொல்லும் போது அந்த பொண்ணா வடச்சென்னையில நடிச்சிருக்கேன், அடுத்தடுத்த இடம் சாரோட படங்கள்லாம் ஜென்ஸ் டாய்லெட் மாதிரி பொண்ணுங்களுக்கு வாய்ப்பே இருக்காது, வெறும் ஜென்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது சார் வந்து கண்டிப்பா காசன் குரு சார் கிட்ட காமிச்சிருப்பாங்க. அப்படி காமிக்கும் போது சார் வந்து ஓகே பண்ணதுக்காக ரொம்ப thanks sir. Grass root film company, yes ஆப்வியஸா thanks. மேனேஜர்ஸ்லாம் வந்து எந்த சங்கத்தலைவன் எத்தனை படம் அடுத்தடுத்து ஒர்க் பண்ணாலும் அவங்க கிட்ட அழகா பேசி இந்த காஸ்ட் அண்ட் குரூப்ல வந்துட்டேன். And Anjali, she's very sweet. அவங்க எப்போ நான் வந்து மிங்கிள் ஆகிறதுக்கு பயந்தா, நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் பண்ணிருப்போம். She's Ramya and Selvi. ஆஹ் நிஜமா இந்த படம் பார்க்கும்போது நான் என்ன படம் பார்க்க ரெண்டு வாட்டி கூப்பிட்டாங்க, ஊர்ல இருந்து வர முடியல, மிஸ் பண்ணிட்டேன். ஆனா பார்த்தோம் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் நிறைய பேர் மெசேஜ் பண்ணாங்க, கொஞ்சம் ஃபாலோவர்ஸ் ஏறிட்டாங்க பொண்ணுங்க கூட, அது கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு. சரண்யா ஐ மீன் செல்வி மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஓகே அப்படியா அப்படின்னு சொல்றப்போ ஆஹ் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அவங்க கூட மெசேஜ் பண்ணியிருந்தாங்க நினைக்கிறேன். ஸோ அதுக்கு thank you அஞ்சலி.
அப்புறம் என்னோட காஸ்ட் அண்ட் க்ரூ எல்லாருக்கும் நான் விஷ் பண்ணிக்கிறேன். அண்ட் இபி சார், எனக்கு வாய்ஸ் கொடுத்தது எனக்காக வேற ஒரு பொண்ணு தான் வாய்ஸ் கொடுத்துருக்காங்க, ஆ வினித்ரா. ஆஹ் அதுதான். அண்ட் நான் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்பாட்ல இருக்கிறது மட்டும் ஒரு டூ லைன்ஸ் மட்டும் சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். நான் சோகால் ஒரு ஓரமா நின்று கொஞ்சம் கொஞ்சமா படம் பண்ணி நிறைய படம் பண்ணியிருக்கேன். ஆனா வர்ஷா மேம் கூட ஒர்க் பண்ணது வேற எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அவங்க வந்து நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் டேரக்டர்ஸே எல்லா வேலையும் பார்ப்பாங்க. அவங்க இங்க மானிட்டர் கிட்ட இருக்க மாதிரி இருப்பாங்க. டக்குன்னு பார்த்தா லேடிஸ் கூட ஆர்ட் டிபார்ட்மெண்ட் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. எங்க காணோம்னு பார்த்தா அவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க வந்து நான் செல்வராகவன் சார் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன், இவ்வளவுதான் நடிக்கணும் இவ்வளவுதான் நடிக்கணும்னு சொல்லுவாங்க. கண்ணு இவ்வளவுதான் சிமிட்டணும், இப்படிதான் இவ்வளவுதான் திரும்பணும், திரும்பும் போது ரியாக்ஷனோட திரும்பக்கூடாது, அதுக்கப்புறம் தான் ரியாக்ட் பண்ணணும், அது நிறைய இருக்கக்கூடாதுன்னு. அது ஒரு நான் மே ஃபீமேல் வெர்ஷன்ல பார்த்தோன்னா அது வர்ஷா மேம் மட்டும்தான். ஏன்னா இதுல நான் நடிக்கல, அவங்க என்ன ஏன்னா கண் ஒரு வாட்டி தான் சிமிட்டணும், செகண்ட் டைம் சிமிட்டக்கூடாது, சிமிட்டலாமா என்னன்னு யோசிக்கணும். ஓகே ஓகே அவ்வளவு மட்டும் பண்ணிக்கிறேன். ரீடேக் போகும்போது எனக்கு உள்ள இருந்து அப்படி இருக்கும். ஆனா உங்க கூட ஓகே போயில போலாம், சரி சரி பண்ணிடலாம் அப்படின்வாங்க. தேர்ட் டைம் ஃபோர்த் டைம் தான் சம்டைம்ஸ் போயிருக்கு. எனக்கு அவங்களுக்கு சீக்கிரம் ஷூட் முடிக்கணும், அன்னைக்கு அவ்வளவுதான் பேமெண்ட். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் படம் வெற்றி சார் நம்பி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு பல டென்ஷன் இருக்கும். அது எங்க மேல வந்துடக்கூடாது, நான் ஒரு பீதியிலேயே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, படத்துல வந்து எனக்கு கொஞ்சம் மாடர்னா நல்லா காமிச்சிருப்பாங்க, அது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. எல்லாத்துலயும் அழுமூஞ்சி விடோ பொண்ணு சோகமான வீட்டு வேலைக்காரி இப்படியே காமிச்சு காமிச்சு ஒண்ணு இருக்குல்ல ஸ்டீரியோ டைப், அதை மாத்தணும்னு சொல்றாங்க, எங்க மாத்துறாங்க, அது மா இவங்க மாத்திருக்காங்க. Thank you so much, அதுக்கு நான் ரொம்ப thank பண்ணோம். ஏன்னா ட்ரைலர் பார்க்கும்போது ஒரு ஒரு ஷார்ட்ல நான் வரும்போது அப்புறம் போஸ்டர்ஸ்ல என் ஹஸ்பண்ட் பார்த்துட்டு கேட்டாங்க, பரத் பேப் சாரி இல்ல சார் அவங்க அப்படி சொல்லுவாங்க அந்த ஃப்ளோல வந்து சாரி, நிஜமா இந்த படத்துல உன்னை நல்லா காமிச்சிருக்காங்க போலமா. இந்தியன் டூ பார்க்கும்போது சொன்னாங்க, உன்னை இந்த படத்துல தெளிவா காமிச்சிருக்காங்க, இருக்கிற மாதிரி காமிச்சிருக்க, கருப்பு பெயின் உனக்கு எதுக்குமா கருப்பா மேக்கப், ஆல்ரெடி கருப்பா கருப்புனா இப்படிதானே இருக்க, அதையே இன்னும் டல் பண்றாங்கன்னு கேட்பாங்க. அவருக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லி நான் புரிய வச்சு அதனால அது அப்படிதாம்மா அப்படின்றவன். இது பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணாங்க. அவங்க அவங்க வர முடியல, ஆனா வந்து இப்ப கூட ஆல் the best அப்படி சொல்லிட்டு ஒயிட் ஹார்ட் போட்டு அமிச்சு ரொம்ப ஹார்ட் விஷஸ் பண்ணாங்க. அண்ட் இந்த டைம் நான் டிராவல் பண்ணக்கூடாது, அவங்க அமுச்சு வச்சாங்க. Thank you Bharat, இங்க இல்ல பட் ஓகே. ஸோ என்ன அழகா காமிச்சிருக்காங்க, அதனால ரொம்ப ஹாப்பி. இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். பேட் கேர்ள்னா அவ பேட் கேர்ள் இல்ல, அவ அந்த ஏஜ்குள்ள என்னென்ன பாக்குறா. எங்க டேரக்டர் பேசிருப்பாங்க Audio Launch, அது பயங்கர வைரல் ஆச்சு. அது அது விட படம் பாருங்க, உங்களுக்கு புரியும். நான் படத்தை பத்தி நிறைய பேசுறேன், நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி படம்லாம் பார்த்துட்டு நீங்க ரொம்ப அழகா எழுதுங்க, மனசுல இருக்கிறத அப்படியே அப்படியே எழுதுங்க, உங்களோட எழுத்துக்கள் தான் அழகா கொண்டு போய் சேர்க்கும். ஆஹ் சோ எனக்கு ரொம்ப ஹாப்பி. பத்து வருஷம் ஆகுது, இதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் நடிக்க முடியுமான்னு தெரியல. இந்த பேட் கேர்ள்ல நான் ஒரு பார்ட்டா இருக்கிறது ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். கிராஸ் ரூட் ஃபிலிம் கம்பெனிக்கு again thanks Anurag Kashyap sir. And இது நிறைய அவார்ட்ஸ்லாம் போச்சு, அது ஃபுல் அண்ட் ஃபுல் மேம் தான் நிறைய எஃபர்ட் போட்டாங்க. அவங்க வர்ஷா மேம் சொன்னாவே பிடிக்காது, கால் மீ வர்ஷான்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் ஒரு வாட்டி டேரக்டர் வந்து பேர் சொல்லி கூப்பிட சாங் சொல்லி பேர் சொன்னா, மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு சரண்யா, நீ வெளியில வேணா அப்படி பேசலாம்னு சொல்லி அங்க இருக்கவங்க சொல்லுவாங்க. அதனால மட்டும் தான் அந்த மேம் சொல்றாங்க, அவங்க அப்படிலாம் ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஆஹ் ரொம்ப ஸ்வீட், இப்படியே இருங்க மேம் எப்பயுமே. அண்ட் நீங்க ஃபர்ஸ்ட் படம் சூப்பரா பண்ணிட்டீங்க. செகண்ட் படம் அவங்க கொஞ்சம் நர்வஸ்லயே இருப்பாங்க. அவங்க ஏன்னா அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்கணும், ஏன்னா அவங்க அவ்வளவு வருஷம் ஒர்க் பண்ணிருப்பாங்களா, அது நமக்கு கொஞ்சம் ப்ரெஷரா இருக்கும். ஆனா அது வர்த்தான ப்ரெஷர், சத்தியமா சொன்னா அது வர்த்தான ப்ரெஷர், அது வேணும். ஒரு பொம்பளை பொம்பளை பொண்ணுன்னு சொன்னா பிடிக்காது, என்ன பொண்ணு ஆளு அப்படின்னுவாங்க. அதனால அதுவும் இல்ல, சூப்பரா பண்ணிருக்காங்க. எங்க டீம் எல்லாருக்கும் நான் அகைன் அகைன் விஷ் பண்ணிக்கிறேன். Thank you so much, thank you everyone, thanks.